குட் ஈவினிங் சுமோதன் ஓ வணக்கம் டாக்டர் சார் கங்கராச்சுலேஷன்ஸ் நேத்து உங்க ஒய்ஃபை செக் பண்ணதா கமலா சொன்னா நானே டாக்டர் அம்மா நேர்ல பார்த்து தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஆஹ் நான் சொன்ன டீட்டெயில்ஸ்லாம் உங்க வைஃப் கரெக்டா சொன்னாங்களா கர்ப்பமா இருக்கிறதா நீங்க சொன்னதா மட்டும் சொன்னா வேற அதனால சரியா சாப்பிடாம சாதாரண கேஸ் இல்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இது கரெக்ட் கவனம்ங்கறதால கரெக்ட் நேர்த்துக்கு சாபணும் கரெக்ட் நேர்த்துக்கு ஓகே சார் நான் எங்க அப்பா மாட்ட கூட சொல்லி கரெக்ட்டா சாப்ற மாதிரி பாத்துக்கறேன் நீ எப்போ வந்தே எப்போ வந்தேன்னு கேக்குறீங்களா இல்ல வந்தேன்னு கேக்குறீங்களா நேற்று நடந்ததெல்லாம் மடியில

அவர்கள் வெற்றிகரமாக செஞ்சுரி அடித்தது அனைவருக்கும் தெரிந்தது இன்று அதே கவாஸ்கர் அதே இடத்தில் மீண்டும் ஒரு செஞ்சு அடித்து ஆட்டத்தை மேலும் விறுவிறுப்பாக்கி தொடர்ந்து முன்னேறி வருகிறார் அடுத்து மதன் கொண்டி நேரத்தில் சாப்பிடுக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து வச்சு கூட கொஞ்ச நேரம் அடுப்பு சுத்திருக்கோம் எனக்கும்

இது இப்பதான் பழர ஆரம்பிச்சீங்க ஐயோ நான் இல்ல பாட்டி அக்கா அக்கா… கர்ப்பமா இருக்காங்க கூட்டிட்டு போனோம் ஆமா ஊர்ல யாரோ கர்ப்பமா இருக்காங்கன்னு நீ ஆட்டம் போடுற நம்ம வீட்டுல மூணு மாசம் வாடகை பாய்ச்சிருக்கு அதைப் பத்தி கொஞ்சமாவது கவலைப்படுறியா

வீட்டில் இருக்கிறது ஒரே ஒரு மருமக அவளும் முழுகாம இருக்கா அதுல ரெட்ட குழந்தை வேற அவ இவ்வளவு நேரம் சாப்பிடலங்கற அக்கற கொஞ்சமா உங்களுக்கு வேண்டா இப்போ நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான மாமா நான் சாப்பிடுவேன் எதுக்காக மத்தவங்கள சட பேசுறீங்க நீ அதெல்லாம் பேசாத உக்கர் உக்கர் சாப்பிடு நீ எவ்வளவு நேரம் வேணாலும் பசி பொறுத்துக்கலாம்டி ஆனா உள்ள இருக்கிற ரெண்டு குழந்தைங்க டாக்டர் கரெக்ட் டைம் நீ சாப்பிடணும்னு சொல்லி படிச்சு படிச்சு சொன்னாரல்ல டாக்டர் விடுறே எங்க அம்மா ரெண்டு குழந்தைய குழந்தையை பெத்திருக்கல்ல அவங்களுக்கு அறிவு வேண்டாம்

பகி சொல்லுங்க মামமா இப்படி மேல வந்து கட்டில படுவா ஏய் உன்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்காவா ஏய் எந்திரி மேல எந்திரி நீ মামமா இப்ப நான் தெரியாதானே படுத்துக்குவேன் இன்னைக்கு மட்டும் புதுசா ஏ என்ன பம்பு கேக்குறீங்க பம்பு கேக்குறனா

நீ நல்ல பொண்ணுல்ல பிளீஸ் தயவு செய்து தயவு செஞ்சு கை எடுக்க மாமா ஏண்டி தினம் நான் சாப்பிட்ட எச்ச பிளேட்ல சாப்பிடுற நான் தொட்ட என்ன தப்பு புருஷன் சாப்பிடுற எச்ச தட்டையில சாப்பிடுறதுக்கு எல்லா பொண்டாட்டியும் சந்தோஷப்படுவா பல புருஷனே எச்சலாய் வந்து நின்னா எந்த பொண்ணால மாமா தாய்க்க முடியும் ஒரே ஒரு நிமிஷம் நல்லா யோசனை பண்ணிப்பார் இவ்வளவு தர்ம சங்கடத்துக்கும் யார் காரணம் உலகம் தெரியாத ஒரு அப்பாவையும் புருஷன் அவன சின்ன வீடு வச்சுக்கோன்னு சொன்னது யார் தப்பு ஏன் தப்புடா ஏன் தப்புடா ஏன் தப்புடா அன்னைக்கு என்னமோ பெரிய இவ்ளோட பேசற. ஆனா இந்த அனுபவكم 보면은 பொண்டாடிங்கிற உരப்பே வருது. பதட்டப்படாத பாக்கியலட்சுமி அன்னைக்கு நீ கண்ணைக்கு உதாரண சொல்லும்போது ரொம்ப நியாயமா இருந்தது. அவ கடக்குறா. அவ என்ன மாதிரி गर्व ஆகலையே? ஆர்தா கட வேற மாதிரி இல்ல போயிர்கோ. அவளுக்கு மட்டும் என்னமோ பெருசா மாதிரியே இருக்கிற சக்தி எடுத்ததா. எனக்கு மட்டும் அந்த மாதிரி ஒரு சக்தி இருந்தது. முதல்ல భగ్యక్ష్మి భాగ్య లక్ష్మి నా తప్పు నా నేను ద్రోహం పన్న నన్నదే పురి మన్న భాగ్య లక్ష్మి சின்ன வீடு வச்சது தப்பு நீ நல்லா சாப்பிடணும் பாகியலட்சுமி குழந்த என் குழந்த நல்லா இருக்கணும் என்ன மன்னிஷ்டன்னு சொல்லு பாகியலட்சுமி படி யார் இதெல்லாம் எழுதுنده ஏய் அந்த கேடி அங்க வப்பர் வைக்கிற பாரு தம்பி அவونه ஒரு மாதிரி தம்பி தம்பி வேண்டாம் தம்பி இதெல்லாம் யார் தலைவர் ஆ நாங்க நாங்களே தலைவர் நாங்களே தொண்டரு அவர் கிட்ட பேசணும் வந்திருக்காரு ஏன்டா அனாவசியமா அவரை தொல்லப்படுத்துறீங்க வாங்க என்ன விஷயம் சார் <laughs> कट्टी तारा தம்பி போடுற போட பார்த்தா இதுக்கு நம்ம ஜாக்கையா இருக்கிறது நல்லது வேணுமா மாமுலு நல்லா வாங்கி கட்டிக்கிட்டீங்களா உள்ள நாங்க ஆயிரம் செய்வோம் அத பத்தி உங்களுக்கு எதுக்குடா எதுக்குடா நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்கன்னா அது அவங்க தப்பு இல்லைங்க என் தப்பு என் கழுத்துல ஒரு மஞ்ச கயிறு இருந்தா அவங்க அப்படி எல்லாம் பேசுவாங்களா உங்க கை எடுத்து கும்பிடுற இந்த கைத்தியாவது என் கழுத்துல ஏற விடுங்க ஆமா சார்

எனக்கு எந்த அவமானம் வந்தாலும் அதை என்னால தாங்கிக்க முடியும் ஆனா இவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அதை என்னால ஒண்ணு செய் ஒரு கைத்துல மஞ்சளை கட்டி எடுத்துட்டு வா இதோ இத பாரு அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் நான் போய் இன்ஸ்பெக்டர் பேசிட்டு வந்துடுறேன் வந்திருக்கிறது போலீசுங்க மஞ்ச கயிறு தவிர வேற எதை காட்டியும் அவங்கள ஏமாத்த முடியாது எப்படி எல்லாமோ நடக்கும் நினைச்சேன் இப்படி நடக்குத இத பார் தம்பி பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காலும் சொல்லுவாங்க இன்னைக்கு புதன்கிழமை சித்த யோகம் நேரம் கூட நல்லா இருக்கு முருகனை சாட்சி அவச்சுக்கிட்டு இந்த இத கட்டு வேண்டா பாட்டி அவர் என்னைக்கும் ஸ்ரீராமனாவே இருக்கட்டும் நான் வேணும்னா பதவியாவே இருக்கு தப்பா நினைச்சுக்காரி மேடம் இது ஒரு மாதிரியான வீடு தினம் யார் யாரோ வந்துட்டு போறான்னு கோன் போன் கால் வந்தது கோரி இது என்ன இன்ஸ்பெக்டர் யாரு கட்டினா ஒரு நிமிஷம் வாங்க இவர் கேள்வி தெரியுமா இன்ஸ்பெக்டர் இவர்தான் இவர்தான் இந்த இந்த வீட்டுக்கு வந்து போறது வேற ஏதாவது வேணுமா என்ன மிஸ்டர் அவங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் சாரி ஃபார் டிஸ்டர்பன்ஸ்